நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin. எத்தனை உலக அழகிகள் வந்தாலும் தமிழக மக்களுக்கு எப்போதுமே உலக அழகி அப்படின்னு சொன்னா அது நடிகை aishwarya rai தான் அப்படின்னு மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருப்பாங்க. அவர் சொன்னதை கண்டிப்பா தமிழக மக்களும் ஏத்துக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களை தன்னோட அழகால கட்டி போட்டவங்க தான் aishwarya rai. தமிழக மக்கள் கடைசியா பொன்னியின் செல்வன் படத்துல வந்து aishwarya rai அவங்கள பார்த்திருப்பாங்க. ஏன்னா இப்பெல்லாம் அவ்வளவா அவங்க படம் நடிக்கிறதே இல்லை. அதற்கு பதிலா சில நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, திரைப்பட விழாக்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ்ல மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. அப்படி அண்மையில பிரான்ஸ் நாட்டுல நடந்த Cannes திரைப்பட விழாவுல இவங்க கலந்துக்கிட்டாங்க. இந்த தடவை அவங்க Cannes விழாவுல கலந்துக்கும் போது கையில கட்டோட வந்து கலந்துக்கிட்டாங்க. இதனால அவங்க கைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில நடிகை aishwarya ராய்க்கு விபத்துல கை எலும்புல முறிவு ஏற்பட்டதாகவும் அதனாலதான் அவங்க வந்து கட்டோட Cannes விழாவில கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Cannes விழாவை முடிச்சிட்டு திரும்பவும் மும்பை போனதுக்கு அப்புறமா aishwarya ராய்க்கு அறுவை சிகிச்சை நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதே மாதிரி நடிகை radhika sarathkumar அவங்களுக்கும் ஒரு பெரும் துயரம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அவங்களோட கால்ல அடிபட்டு இருக்கிறதாகவும் இதனால radhika நடக்க முடியாம வீட்டுல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகை radhikaவை பாக்குறதுக்காக நடிகர் சிவகுமார் radhikaவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ எடுத்த வீடியோஸ் மற்றும் போட்டோஸை தன்னோட சோசியல் மீடியால radhika அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே radhika மற்றும் சிவகுமார் அண்ணன் தங்கையா நடிச்ச பாடாத தேனீக்கள் அந்த திரைப்படத்துல இருந்து வண்ண நிலவே அப்படின்ற அந்த பாடல் வரிகளை சேர்த்து சிவகுமார் அவங்க கூட எடுத்த போட்டோஸையும் வீடியோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் சிவகுமார் அண்ணா, நான் காலில் அடிபட்டிருக்க விஷயம் தெரிஞ்சு என்னை பார்க்க வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, நாங்க சில படங்களையும் நினைவுகளையும் பத்தி பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில radhikaவோட போஸ்டுக்கு ரசிகர்கள் பலரும் நீங்க பழைய நிலைக்கு விரைவில் வரணும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கூறிக்கிட்டு வராங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.